என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்திய தேசிய இயக்கம் தான் பார்க்க போகிறோம். அதோட முக்கியமான குறிப்புகள் மட்டும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து என்ன இயக்கம், எந்த வருடம் ஆரம்பித்தது, அப்புறம் யார் ஆரம்பித்தாங்க அப்படிங்கிற குறிப்பு இருக்குது. சரியா? ஒவ்வொன்றா பார்த்துடலாம். எந்த வருடம், யார் ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறத. பிரம்ம சமாஜம் அப்படிங்கிறது ராஜாராம் மோகன் ராய் தொடங்கினார் 1828 ஆகஸ்ட் 20. சரியா? அடுத்து சதி ஒழிப்பு யார் பண்ணாங்க அப்படின்னா வில்லியம் பெண்டிக் பண்ணார் 1829. அடுத்து பிரார்த்தனை சமாஜம் ஆத்மராம் பாண்டுரங் 1867 உருவாக்குனார். சரியா? அடுத்து விதவை மறுமண சங்கம் யார் கொண்டு வந்தா? எம்ஜி ரானடே கொண்டு வந்தார் 1861. அடுத்து விதவை மறுமண சட்டம் யார் இந்த சட்டத்தை உருவாக்குனா அப்படின்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். சரியா? 1856 இந்த விதவை மறுமண சட்டம் கொண்டு வந்திருப்பார். அடுத்து பூனா சர்வஜனிக் சபா. சரியா? பூனா சர்வஜனிக் சபா. சரியா? இந்த பூனா சர்வஜனிக் சபா வந்து யார் கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா எம்ஜி ரானடே கொண்டு வந்திருப்பார். பூனா சர்வஜனிக் சபா யார் கொண்டு வந்துருவார்? எம்ஜி ரானடே 1870. அப்புறம் தக்கான கல்விக் கழகம் வந்து எம்ஜி ரானடே தான் கொண்டு வந்திருப்பார் 1884. அடுத்து ஆரிய சமாஜம் யார் கொண்டு வந்திருப்பா அப்படின்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி 1875. ராமகிருஷ்ண மிஷன் வந்து சுவாமி விவேகானந்தர் 1897. அப்புறம் பிரம்ம ஞான சபை வந்து மேடம் பிளவாட்ஸ்கியும் ஆள்காட்டும் 1875 உருவாக்கியிருப்பாங்க. அப்புறம் ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளி. சரியா? ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளி, ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளி எப்போ யார் உருவாக்கியிருப்பா அப்படின்னா ஜோதிபா பூலே பூனாவில் 1852 உருவாக்கியிருப்பார். சரியா? அடுத்து என்ன அப்படின்னா அடுத்து சாதுஜன பரிபாலன சங்கம். சரியா? சாதுஜன பரிபாலன சங்கம் ஐயங்காளி உருவாக்கியிருப்பார் 1907. சரியா? 1907. அடுத்து பாருங்க அலிகார் இயக்கம். அலிகார் இயக்கம் சர் சையது அகமது 1875. சமரச வேத சன்மார்க்க சங்கம் வள்ளலார் 1856. சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் வள்ளலார் 1865. சரியா? சுத்தமாக இருந்தால் ஆரஞ்சு பழம், வேதங்களை சொன்னால் 56. சரியா? தர்மசாலை வந்து வடலூரில் வள்ளலார் வந்து 1867 உருவாக்கியிருப்பார். திராவிட பண்டிதன்கிற இதில் அயோத்திதாசர் 1885 உருவாக்கியிருப்பார். அயோத்திதாசர் 1891 தான் திராவிட மகாஜன சபையை அயோத்திதாசர் உருவாக்கியிருப்பார். சரியா? ஆதி திராவிட மகாஜன சபையாக இருந்தால் இரட்டைமலை சீனிவாசன். அதுக்கப்புறம் ஒரு பைசா தமிழன்கிற இதில் அயோத்திதாசர் 1907 உருவாக்கியிருப்பார். திராவிட கழகம் வந்து 1882 அயோத்திதாசர் ஜான் ரத்தினம் ரெண்டு பேரும் உருவாக்கியிருப்பாங்க. அடுத்து சத்திய பிரகாசம் நூலுங்கிறது வந்து சத்தியார்த்த பிரகாசங்கிற நூல் சுவாமி தயானந்த சரஸ்வதி 1875 எழுதியிருப்பார். சத்திய சோதக் சமாஜ் அப்படிங்கிறது ஜோதிபா பூலே 1873 உருவாக்கியிருப்பார். சரியா? சத்திய சோதக் சமாஜ் ஜோதிபா பூலே 1873ங்கிற இயக்கம். பூனேவில் பெண்களுக்கான பள்ளியை 1851இல் ஜோதிபா பூலே உருவாக்கியிருப்பார் பூனேயில். ஸ்ரீ நாராயண குரு தர்ம பரிபாலன யோகம் ஸ்ரீ நாராயண குரு 1902இல் உருவாக்கியிருப்பாங்க. அப்புறம் முகமதிய பள்ளி, சரியா, ஆங்கிலோ ஓரியண்டல் ஸ்கூல் அப்படின்னு சொல்லுவாங்க. 1875இல் சர் சையத் அகமது கான் உருவாக்கியிருப்பார். இதை 77இல் முகமதியன் ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி அப்படின்னு வளர்ச்சி பெற்றிருக்கும். அகமதிய இயக்கம் வந்து மிர்சா குலாம். சரி, அகமதிய இயக்கம் யார் கொண்டு வந்திருப்பார்? மிர்சா குலாம் 1889. அப்புறம் தியோபந்த் இயக்கம் அது வந்து 1866இல் உருவாக்கியிருக்கும். Thank you.